Welcome CHRIS LAND PROMOTER. 15 அடி பாத வசதியோட 2 சென்ட் 350 லிங்க்ஸில் அழகான குட்டி வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் தெங்கம்புதூர் சிட்டி இருக்குது. அந்த தெங்கம்புதூர் சிட்டியிலேருந்து சொத்த விளை பீச்சுக்கு போகக்கூடிய பீச்சு பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. தெங்கம்புதூர் சிட்டியிலிருந்து சொத்த விளை பீச்சுக்கு போகக்கூடிய ஊர் பக்கத்தில், சொத்தவிளை ஊர் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் 350 லிங்க்ஸு இடம், வீடு. 15 அடி பாதை, வீட்டுக்கு மின் பக்கம் பாதை இருக்குது. வீட்டுக்கு தெற்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது 13 அடி பாதை இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. சிம்பிளாக தான் இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். இப்படி சதுரமாக உங்களுக்கு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த வீடு வந்து உங்களுக்கு சிமெண்ட்டு கல்லில் கட்டின வீடு தான். சிமெண்ட்டு கல் கட்டின வீடு தான் உங்களுக்கு. 2 350 இருக்குது உங்களுக்கு. வீடு உள்ளே எல்லாம் நல்லா பூசி எடுத்து இது பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு முன்பக்கமும் பூசி இருக்காங்க. வீட்டுக்கு பேக்கில் மூணு பக்கமும் நம்ம பூச வேண்டிய வேலை இருக்குது. சுற்றி காம்பவுண்டு போடணும். இந்த பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு வீடு வேலை நடந்துகிட்டு இருக்குது. 1 கோடிக்கு ஒரு வீடு போடுறாங்க. ஒரு பெரிய பங்களா வீடு. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் 13 அடி பாதையில் வேலை நடந்துகிட்டு இருக்குது. நில விட்டு கட்டிகிட்டு இருக்காங்க, வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. நமக்கு அதுக்கு முன்னாடி இருக்க வீடு தான் உங்களுக்கு. ஆனால் அந்த வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் தள்ளி உங்களுக்கு ஒரு மூணு தோட்டங்க தள்ளி நீ பார்த்தாச்சுன்னா கடல் வந்துடும் உங்களுக்கு. பீச்சு பக்கம் நல்ல பீச்சு காற்று உங்களுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு நல்ல காற்றோட்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அழகான இடம் உங்களுக்கு. பீச் பக்கத்தில், அதுக்கு பக்கத்தில் உள்ள ரோடுகளை தான் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, அந்த ரோடு பஸ்ஸு வர ரோடு. நம்ம வீட்டுக்கு முன்னையே வீட்டில் இருந்து கரெக்டாக 100 அடியில் பஸ்ஸு, இந்த பஸ்ஸு ரூட்டு, பஸ்ஸு இந்த ரோட்டில் வரோம். இந்த வீட்டில் இதில் இருந்து நேராக பார்த்தா வீடு நமக்கு தெரியும். அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம். 2 சென்ட் 300 லிங்க்ஸு இடத்துக்கும் இந்த வீடு என்ன அவங்க வீட்டு நம்பரெல்லாம் வாங்கலை. மின்சார வசதி இருக்குது, போர் வசதி பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் அவங்க கேட்குற ப்ரைஸ் 12 லட்சம். நல்ல பாதை வசதியோட பீச்சு பக்கத்தில் நல்ல அமைதியான இடம். வெளியூரில் இருப்பீங்க நீங்கள், சென்னையில் இருந்தீங்க, இல்லைன்னா நாகர்கோயில் வரும்போது ஒரு இடம் வேணும் தங்குறதுக்கு அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு போர் வசதி இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது, பீச்சு பக்கம் உங்களுக்கு பக்கத்தில் பின்னாடியெல்லாம் வீடுகள் இருக்குது, சைட்லெல்லாம் வீடுகள் இருக்குது. நல்ல பாதுகாப்பான இடம். வீட்டு பக்கத்துலேயே பஸ் ரூட்டு. டவுன்லேருந்து நாகர்கோயிலேருந்து வீட்டு பக்கத்துலேயே நீங்கள் பஸ்ஸில் வந்து இறங்கிடலாம்.
இறங்கி நடந்து வர மாதிரி தூரம். கார் வந்தால் நம்ம வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு கார் விடுற மாதிரி நல்ல வசதியாக 15 அடி பாதை, வீட்டு மின் பக்கம் கார் விடுற மாதிரி இடம் விட்டுருக்காங்க உங்களுக்கு. இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் வீட்டுக்கு பேக் சைடில் உங்களுக்கு இடம் இருக்குது. இப்படி எல்லா வசதியோட மிக மிக குறைந்த விலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 12 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். CHRIS LAND PROMOTER நம்ம தொடர்ந்து எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும்னு அந்த நோக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் 2 வீடு நம்ம விற்பனைக்கு இருக்குது. இதை தவிர ஒரு வீடு இன்னொரு 17 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வந்திருக்கு. இன்னொரு வீடு 9 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.